வணக்கங்க. இன்றைக்கி நம்ம மாடி தோட்டத்தில் நிறைய பூ பிடிச்சிருக்கு, அறுவடை பண்ணிக்கலாங்க. நம்ம மஞ்சள் கலர்லேருந்து ஆரம்பிக்கலாம். இதுலேயும் பாருங்கள், நிறைய பூவை ஒரு 6-7 பூ பக்கமாக பிடிச்சிருக்குங்க நம்ம மஞ்சள் கலரு செம்பருத்தியில். அங்கே ஒன்று இருக்குது. இன்றைக்கி பூ கொஞ்சம் நிறைய இருக்குங்க, அறுவடை பண்ணலாம். நானும் வீடியோஸ் போட்டு கிட்டத்தட்ட நோம்பிக்கு முன்னே போட்டது. ஊருக்கு போயிட்டு வந்து செடிங்கெல்லாம் கொஞ்சம் வாடின மாதிரி தான் இருந்துச்சு. ஊருக்கு போகிற அன்னைக்கு தண்ணி விட்டுட்டு போனேன். அப்புறம் வந்த உடனே தண்ணி விட்டுட்டேங்க. ஒரு 2 நாள் தான் கொஞ்சம் வாடின மாதிரி இருந்துச்சு. அப்புறம் தண்ணி விட்டதே கொஞ்சம் நல்லா ஆயிடுச்சிங்க. செவ்வந்தியில் கொஞ்சம் பூ இருக்குங்க, இதையும் அறுவடை பண்ணிக்கலாம். செவ்வந்தியும் நிறைய அறுவடை கொடுத்துருக்குங்க. கொஞ்சம் காய் இருக்குங்க. முள்ளங்கியும் புதுசாக போட்டிருக்கிற காயும் கொஞ்சம் இருக்குது, அதுவும் அறுவடை பண்ணிக்கலாங்க. பூத்த பூவை எல்லாத்தையும் பறிச்சுட்டு இதுவும் நிறைய பூ அறுவடை கொடுத்துருச்சிங்க. செவ்வந்தி எல்லாம் முடிஞ்சிருச்சு. இருந்த பூ எல்லாத்தையும் பறிச்சுட்டேன். நம்ம காஷ்மீர் ரோஸ்லேயும் பாருங்கள் கொஞ்சம் பூ இருக்குது, இதையும் அறுவடை பண்ணிக்கலாம். தளிரும் எடுத்துகிட்ருக்குங்க, புதுசாக புது தளிரும் எடுத்துகிட்ருக்கு. இது பழைய பூவு உதிருது, இதில் போட்டுடலாம். முல்லைச்செடியும் பாருங்கள், 1 2 மொக்கு எடுத்துகிட்ருக்கு. சீசன் இல்லைன்னு நினச்சேன், ஆனால் மொக்கு ஒவ்வொன்று எடுத்துருக்குங்க. இந்த பக்கம்லாம் ஒவ்வொன்று எடுத்துருக்கு. அடுத்தது இந்த செவ்வந்தி வந்து பூ கொடுக்கும் நான் நினைக்கிறேன். எல்லாம் நிறைய மொக்கு வச்சிட்ருக்கு, அப்படியே வச்சுருக்கு, நான் மாற்றி வைக்கல. நான் நட்டு வச்ச செம்பருத்தி குச்சியெல்லாம் பாருங்கள் நல்லா தழைஞ்சிருச்சு. இதுவும் ஒரு செம்பருத்தி. குடமிளகா நல்லா சிறப்பாக வந்துட்டுருக்கு. கொஞ்சம் மல்லி இருக்குது, அறுவடை பண்ணிக்கலாங்க. கடைசியாக அறுவடை பண்ணிக்கலாம். ரெட் ரோஸ் ஒன்று இருக்குது, இதுவும் பறிச்சிக்கலாங்க. இலையோடு வந்துருச்சு, சூப்பராக இருக்குது பாருங்கள் ரெட் ரோஸ். இது வந்து பழைய பூ, இதுலேயே போட்டுடலாங்க. இதிலெல்லாம் பூ முடிஞ்சிருச்சுங்க. ஒரு ஒரு மொக்கு இருக்குது, அது வந்ததுக்கப்புறம் கட் பண்ணி விட்டுக்கலாம்.
இந்த சந்தன கலர்லேயும் பாருங்கள், இது பழைய பூவு. இதெல்லாம் பூத்துருக்கிறது தாங்க. நல்லா அழகாக பாருங்கள், சூப்பராக வந்துட்டுருக்கு. கழுநீர் தண்ணி கொடுத்தேன். ஆனால் பாருங்கள், பூச்சி உளுந்துருக்கு. இந்த அஸ்வினி பூச்சி மாதிரி பிடிச்சிருக்கு. இதுக்கு வந்து என்ன பண்ணலாம்? நான் வந்து இதுக்கு என்ன பண்ண போகிறேன்னா, மோர் கரைச்சல் அடித்து பார்க்கலான்னு நினைக்கிறேன். நல்லா புளிச்ச மோர் அடித்து பார்க்கலாங்க. ஒரு ஒரு மொக்கில் உளுந்துருக்கு அஸ்வினி பூச்சி மாதிரி. இதுலேயும் பாருங்கள், நிறைய மொக்கு இருக்குது. அதெல்லாம் நாளைக்கு தான் பூக்கும். இந்த பக்கம் இருக்குது, இதை பறிச்சுக்கலாங்க. இதுலேயும் எல்லாம் பூ முடிஞ்சிருச்சுங்க. நம்ம பாரிஜாத செடி பாருங்கள், சூப்பராக வந்துட்டுருக்கு. இந்த ரெட் ரோஸ்லேயும் பாருங்கள், அந்த பூச்சி தொல்லை இருக்குது. இதுலேயுமே பாருங்கள், வெள்ளை வெள்ளையாக தெரியுதுங்களா? இதுக்கு ஏதாச்சும் அடிக்கணுங்க. நானும் கவனிக்கலை. இதிலெல்லாம் இல்லை, ஒரு மொக்கில் இருக்குது. பாரிஜாத செடியும் சூப்பராக வந்துட்டுருக்குங்க. பூவெல்லாம் அறுவடை பண்ணிவிட்டு கொஞ்சம் காய் இருக்குங்க. மல்லித்தழை எல்லாம் இருக்குது, அதையும் அறுவடை பண்ணிக்கலாம். இதெல்லாம் ஃப்ரெஷ்ஷான பூவு, இது பழைய பூவுங்க. இதெல்லாம் பறித்து போட்டுட்டா தான் மறுபடியும் தளிர் எடுத்து வரும். செடியிலே இருந்துச்சுன்னா அது வராது. இதுலேயும் பாருங்கள், ஒரு ஒரு மொக்கு இருக்குது. இதில் ஒரு பூ பூத்துருக்குங்க, இதையும் பறிச்சுக்கலாம். இதெல்லாம் பழைய பூவுங்க. இது செடி நல்லா தான் இருக்குது. இதுக்கு மேலே தளிர் எடுத்து வந்தால் தான். இதில் பாருங்கள், ஒரு பூ இருக்குது, இதையும் பறிச்சுக்கலாம். நம்ம கட் பண்ணி விட்ட அடுக்கு ரோஸ் கலர் செம்பருத்தியும் பாருங்கள், நல்லா சூப்பராக தளிர் எடுத்துகிட்ருக்கு. கழுநீர் தண்ணி கொடுத்துருக்கேன். நம்ம ட்ராகன் பழம் கட்டிங்ஸ் பாருங்கள், சைடில் இருந்து ஒரு தளிர் எடுத்திருக்கு, இந்த பக்கம் ஒரு தளிர் எடுத்திருக்கு, இங்கே ஒன்று எடுத்திருக்கு. ஆனால் இந்த கலராக வர்றதுக்கு என்ன காரணம்னு தெரியல, உங்களுக்கு தெரிஞ்சால் சொல்லுங்கள். நிறைய தண்ணி கொடுக்கறதுனால அப்படி வருதுங்களா என்னன்னு தெரில. மாதுளம் செடியிலையும் பாருங்கள், ஒரு 2-3 காய் இருக்குது. பழுத்திருக்கா என்னன்னு தெரில. அடுத்த அறுவடைக்கு அறுவடை பண்ணிக்கலாம்.
இந்த நித்திய மல்லி பாருங்கள், நல்லா தளிர் எடுத்துருச்சு. ரொம்ப நாளாச்சுங்க இது வச்சு, ரொம்ப நாள் கழித்து இப்போ தான் நல்லா தளிர் எடுத்துகிட்ருக்கு. இந்த மிளகா பழம் அறுவடை பண்ணிக்கலாம். இதையும் மாற்றி வைக்கணுங்க. பேபி செம்பருத்தியில் ஒரு 4-5 பூ பக்கமாக இருக்குங்க, அந்த பக்கம்லாம் இருக்குது. இதையும் அறுவடை பண்ணிக்கலாங்க. கொடிமல்லி பாருங்கள், சூப்பராக வந்துட்டுருக்கு. செம்மையாக வந்துருச்சுங்க கொடிமல்லி. காய்கறி செடிங்களும் நல்லா சிறப்பாக வந்துட்டுருக்கு. கொஞ்சம் முள்ளங்கி இருக்குங்க, நல்லா பெருசானது மாத்திரம் நான் பறிச்சுக்கிறேன் பருப்பில் போடுறதுக்காக. இதில் பாருங்கள் வேர் எப்படி இறங்கியிருக்கா. இங்கே ஒன்று இருக்குது. அவ்வளோதாங்க, ஒரு 2 கிழங்கு தான் இருக்குது. இது ஒன்று இருக்குது பாருங்கள் குட்டையாக, இதையும் பறிச்சிக்கலாம். இன்னும் பெருசாக ஆகலைங்க, பெருசானதெல்லாம் பறிச்சுட்டு. மல்லித்தழை கொஞ்சம் பறிச்சுக்கலாங்க பருப்பில் போடுறதுக்காக. போதும், இன்னொரு நாள் 2 நாளைக்கு வரும்னு நினைக்கிறேன். கத்திரிக்காய் ஒன்று இருக்குது. ஒன்றும் இல்லைங்க, 2 காய் இருக்குது. இங்கே ஒன்று ஒளிஞ்சிட்ருக்கு பாருங்கள். கொஞ்சம் பொரியல் தட்டைக்காய் ஒரு 2-3 இருக்குங்க, இதையும் பறிச்சிக்கலாம் பருப்பில் போடுறதுக்கு. 4 காய் இருக்குது. காய் இதுவும் விட்றக்கு ஆரம்பிச்சிருச்சுங்க. இதில் பாருங்கள் 2 இருக்குது. கொஞ்சம் பச்சை மிளகா பறிச்சிக்கலாங்க. இதில் பாருங்கள் நிறைய காய் இருக்குது. இது காய் பறிச்சிட்டே இருந்தால் தான் மறுபடியும் பூ எடுத்து காய் வருங்க. அதனால் பழுத்த பழமெல்லாம் பறிச்சிட்டேன், போதுங்க. நான் கூட அவரைக்காய் என்ன அவரைக்காய் தெரியலன்னு நினச்சிட்டு இருந்தேன் இல்லைங்க. இன்றைக்கி பாருங்கள் காய் விட்டுருச்சு. பட்டை அவரைக்காய் தான், நம்ம பொரியல் அவரைக்காய். இது ஒன்றும் முத்துலிங்க, பிஞ்சு. இதுலேயும் பாருங்கள் நிறைய பூ எடுத்துருக்கு.
பாருங்கள், நிறைய பூ எடுத்துகிட்ருக்கு. வெண்டைக்காயும் பூ எடுத்துருக்குங்க. இதுக்கு மேலே தான் வரும்னு நினைக்கிறேன். பீக்கங்காயும் ஒரு 3 காய் அறுவடை பண்ணுங்க. காய்கறி கொஞ்சம் கிடைச்சாலும் பரவாயில்ல, நம்மளே விளைய வச்சு கொஞ்சமாச்சும் பருப்பில் போட்டு சாப்பிட்டா ரொம்ப நல்லது தான். இதில் ஒரு பீக்கங்காய் ஒன்று இருக்குங்க, பறிச்சிக்கலாம். இந்த குடமிளகா பாருங்கள், சூப்பராக வந்துட்டுருக்கு. குடமிளகா வந்து நான் கடையிலேருந்து வாங்கிட்டு வந்தது, வீட்டில் சமையலுக்கு யூஸ் பண்ணிவிட்டு அந்த விதையை கொண்டு வந்து தான் போட்டேன். சூப்பராக முளைச்சிட்ருக்கு. இதில் ஒரு 2 செடி பிடிங்கிட்டு போய் நட்டுக்கலாங்க. இதில் இருந்த பதியமெல்லாம் நான் நட்டுட்டேன். அந்த மண்கலவை போட்டு நட்ட வீடியோ உங்களுக்கு வரும், பாருங்கள் நான் எப்படி மண்கலவை போட்டிருக்கேன்ட்டு. இதுலேயே நட்டுக்கலாங்க. எல்லா சத்துக்களும் அப்படியே தான் இருக்குது இதில். இதில் ஒரு 2 குடமிளகா நடலாம், பார்க்கலாம் வருதான்ட்டு. இந்த அடுக்கு மல்லியும் இந்த வெள்ளை கலர் செம்பருத்தியும் நல்லா தளிர் எடுத்திருக்கு. இதில் இருந்த ரோஸும் நட்டுட்டேன். இன்றைக்கி என்னென்ன அறுவடை பார்க்கலாம் வாங்க. ஒரு கூடை நிறையா எல்லா கலர் பூவும் கிடச்சிருக்கு. கொஞ்சம் பொரியல் தட்டக்காய், ஒரு பீக்கங்காய், மல்லித்தழை, முள்ளங்கியும் கத்திரிக்காய் 2, பச்சை மிளகா கொஞ்சம் கிடச்சிருக்கு. இன்றைக்கி இது ஃபுல்லாக வச்சு நான் பருப்பு சாம்பார் வைக்க போகிறேன். இன்றைக்கி அறுவடை அவ்வளோதாங்க. ஒரு கீரை ஒன்று கிடச்சிச்சு, அதையும் பருப்புலேயே போட்டுடலாம். என்னோடய சேனல் selvi vlog channel பிடிச்சிருந்துச்சின்னா சப்போர்ட் பண்ணுங்கள். அவ்வளோதாங்க, இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். பாய்.